அம்மா வாரும் அம்மா தாதிகளா அம்மா ஏறி பூஜை செய்வோம். அடி வாருங்கடி படங்களெல்லாம் பார்த்து பூஜை செய்திடுவோம். கூட கூட அடி வாருங்கடி படங்களெல்லாம் பார்த்து பூஜை செய்திடுவோம். மல்லி முல்லை மாறி கொழுந்து நல்ல மலர் நான் எடுத்து ஐயா மல்லி மலர் மாறி கொழுந்து நல்ல மலர் நான் எடுத்து ஐயா நல்ல தளம் நீர் தெளித்து நன்றாக தாரை மொழிகி நான் நல்ல தளம் நீர் தெளித்து நன்றாக தாரை மொழிகி அந்த அந்த கையிலா கல்லின் மேலே கோலமிட்டு நல் கணவன் வர வேண்டும் என்று நான் கல்லின் மேலே கோலமிட்டு கனத்த பூஜை செய்ய வேண்டி நான் கல்லின் மேலே கோலமிட்டு நான் கனத்த பூஜை செய்ய வேண்டி ஐயா கைலாச வாசரை போல் நான் கணவன் வர வேண்டும் என்று நான் கைலாச வாசரை போல் நான் கணவன் வர வேண்டும் என்று நான் உயிராக பூஜை செய்து உண்மையுடன் தோத்தரித்து
பூஜை செய்து
நான் ஒயிலாக பூஜை செய்து உண்மையுடன் தோத்தரித்து ஹரிஹரி கோவிந்தா
கோவிந்தா நாராயணா
ஹரிஹரி கோவிந்தா நாராயணா மதுசூதனா பத்தவதாரா திருநார்த்தனா சீனிவாசா வெங்கடேசா பெருமாளே சுவாமி மாயவா மதுசூதனா திருவதாரா, இந்த நங்கையாகப்பட்டவர் அதிகாலை எழுந்து உன்னை வேண்டி நான் தினந்தோறும் பூஜை செய்து வழக்கம்.
ஆ, ஆ, ஆமா. ஆ,
என் பூஜைக்கு மனமிறங்கி சீக்கிரம் எனக்கு காட்சியளிக்க வேண்டும்.
ஆ.
நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
அதாகப்பட்டு என்னவென்றால், நங்கையாகப்பட்டவள் மலை அடிவாரத்தில் பூஜை செய்கின்ற நேரத்தில் இதோ வெங்கடேச பெருமாள் ஆகப்பட்டவர் அவள் மனதை சோதிக்க வேண்டும் என்றுக்காக வேண்டி ஒரு மனதோடு பூஜை நம்ம.
ஆமா.